அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 257ஆம் நாள். நண்பர்களே, புயலுன்றதுனால மேகம் ஒரே கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பறவைகள் மட்டும் ஒன்று ரெண்டு பறக்குது. கூட்டமாக தெரிஞ்சவங்களை பூரா காணோம். வராங்க ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். புயலாது மழையாதுன்னு எப்படி விளாட்றாங்க பாருங்கள். அதில் ஒரு வெள்ளை கலரில் ஒரு பறவை வேறு பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுகளோட ரெண்டு மூணு இருக்குது. செம்ம ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரம் பாருங்கள், எவ்வளோ பசுமை அடிச்சிருச்சுன்னு. 2 நாள் மழைக்கே செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஜோடியா இவ்வளோ அழகாக இருக்கு. சே, செம்ம ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பறவை சத்தம் காலையில் அருமை. மனுஷன் தான் சோம்பி போய் கிடக்கான். பறவைகள் எப்பயும் போல் அதோட வேலையை செய்யுது. எந்திரிச்சிருது, பறந்துடுது. மழையை எதையும் பொருட்படுத்த மாட்டேங்குது. பறவைகள் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இறைவன் வரையும் ஓவியம் இன்று. Thank you friends. நாளைக்கு வேறு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன்.